பிரான்சில் திருமண முறிவு பெறுவது தொடர்பில் புதிய முறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இணக்கமான தகராறு தீர்க்கும் முறைகள் என்று புதிய விதிமுறைகள் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றங்களில் நிலவும் வழக்கு நெரிசலை குறைக்கும் நோக்கில் நீதி அமைச்சு செப்டம்பர் 1, 2025 முதல் அமுலுக்கு வரும் புதிய ஆணையை ஜூலை மாதம் 18ஆம் தேதி அன்று வெளியிட்டது. இது சிவில் தகராறுகளில், விசேடமாக விவாகரத்து போன்ற விடயங்களில் வழக்கை விசாரிப்பதற்கு பதிலாக இரு தரப்புகளும் இடையில் சமரசம் அல்லது ஒப்பந்தம் அடைய வழிவகுக்கிறது. இந்த புதிய நடைமுறையின் கீழ் நீதிபதிகள் வழக்கில் உள்ள இரு தரப்புகளையும் ஒரு இலவச தகவல் கூட்டத்தில் கலந்து கொள்ள கட்டாயமாக அழைக்க முடியும். இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் முன்னிலையில் மத்தியஸ்தர் அல்லது சமரசம் செய்பவர்கள் வழிகாட்டுவார்கள். ஒருவேளை ஒரு தரப்பினர் நியாயமான காரணமின்றி இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மறுத்தால் அவருக்கு அதிகபட்சமாக 10,000 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம். இந்த உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட மத்தியஸ்தர்கள் சம்பளமில்லாத சமரசம் செய்பவர்கள் அல்லது நேரடி ஊதியம் பெறும் மத்தியஸ்தர்களாக இருக்க முடியும். இந்த முயற்சி நேரத்தையும் செலவையும் மீதப்படுத்தும் விதமாக வழக்கின் ஆரம்ப சட்டத்திலேயே ஒரு தீர்வை எட்டுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. ஆனாலும் இந்த தகவல் கூட்டத்திற்கு கட்சிகள் மத்தியஸ்த முறையில் நுழைய மறுத்தால் வழக்கு வழக்கமான முறையில் விசாரணைக்கு செல்லலாம். எனினும் இந்த புதிய முறையின் மூலம் வழக்குகள் ஆரம்பத்தில் இருந்தே தயார் செய்யப்பட வேண்டும். இல்லையெனில் நீதிபதியே நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம்.